என் மனசே பறி போயிருச்சு.
தெரிஞ்சு உங்களை பத்தி.
ஆமா, இத நேரடியா உங்களுக்கு சொல்ல முடியுமா? மேல பார்த்தா கருமேகம் திரண்டு இடி இடிக்குது, மின்னல் வேற, சாரல் மழை வேற லேசா வீசுது. இத காரணமா காட்டி குடிசையில இருக்கிற பொம்மி அம்மாவை கூப்பிட்டு நம்ம பேசி பார்ப்போம். ஏங்க மகேஷ், நான் கூப்பிட்டா அவங்க வருவாங்களா?
ஆ. ஏங்க கூப்பிட்டு பாருங்க.
ஆ, கூப்பிட்டு கூப்பிட்டு பாக்குறேன்.
ஆமா,
இளவரசி, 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 கொஞ்சம் வாங்க.
என்ன கொஞ்சம்னா
இல்லைங்க, கொஞ்சம் வாங்க.
கொஞ்சம்லாம் வர முடியாது.
வந்தா முழுசா
யார கொஞ்சம் வர்றது? முழுசாதான் வர முடியும்.
இல்ல, குடிசைக்குள்ள நீங்க இருக்கீங்க, குடிசைக்கு வெளியே நின்று நான் காவல் பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஆமா ஆமா
வெளியே என்ன நடக்குதுன்னு நான் சொன்னா தானே உங்களுக்கு தெரியும்.
ஆமா தெரியும்.
அப்படியே மேல பாருங்க, அப்படியே கருமேகம் திரண்டு இடி இடிக்குது பாருங்க, மின்னல் வேற, சாரல் மழை வேற லேசா வீசுது.
மேல என்ன தெரியுது? அப்படியா?
இப்படியே நான் வெளியே நின்று நான் காவல் பார்த்துட்டு இருந்தேன்னு வைங்க, இந்த சாரல் மழையெல்லாம் நான் நனைஞ்சிருவேன்.
அப்படியா?
நான் நனைஞ்சா இந்த துணி நனையும், இந்த துணி நனைஞ்சு என் உடம்பு நனைஞ்சு உடம்புக்கு முடியாம போயிருச்சுன்னு வைங்க, எங்க அம்மா அப்பாவுக்கு நான் ஒரே புள்ளங்க.
துணி நனைஞ்சா ஊர்ல எல்லாம் பத்து பன்னெண்டு பேத்துக்குங்க.
எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா எங்க அம்மா அப்பானால தாங்க முடியுங்களா?
ஆமா,
இப்ப நீங்க மழை வந்தா நீங்க எங்க இருப்பீங்க?
நான் குடிசைக்குள்ள இருப்பேன்.
ஆஹ், உள்ளதை வச்சு தாங்க நல்லது பண்ண முடியும்.
அதனால
மழை வந்தா நீங்க எப்படி நனையாம குடிசையில இருப்பீங்களோ அதே மாதிரி மழை வரும்போது நானும் நனையாம இருக்கணும்னு நீங்க ஒரு சின்ன உதவி பண்ணுங்க.
அது அப்ப உனக்கு இதே மாதிரி குடிசை கட்டணுமா?
இல்லைங்க, எதுக்குங்க அவ்வளவு தூரம், இருக்கிறத வச்சு நம்மளுக்கு உதவி பண்ணலாங்க.
அதாவது இப்போ உங்க அப்பே சொல்லிட்டு போனேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மழை வருது நான் போயிட்டு வரேன்.
ஆ ஆ ஆமா,
ஆனா அவனுக்கு பதிலா நீ காவல் பார்க்க வந்திருக்க, காவல் பார்க்க தானே வந்திருக்க.
ஆமாங்க, ஆமாங்க.
ஆனா அவன் சொல்றதுல சரி, வயசானவன் மழையில நனைஞ்சா காய்ச்சல் வரும், சளி பிடிக்கும்னா உன் உடம்புக்கு என்ன?
ஆ ஏங்க, எங்க அப்பா வரும்போது மழை வரலைங்க, வர்ற மாதிரி இருந்துச்சு.
ம்
ஆனா நான் வந்த நேரத்துல இப்படி சாரல் மழையெல்லாம் இப்படி வீசுது.
ஆமா.
பெரியவங்க சின்னவங்க என்னங்க, எல்லாரும் மனுஷன் தானே. இப்படி நான் நனையாம இருக்கணும்னா உங்க குடிசையில கொஞ்சம்
ஏய், என்ன
உங்க குடிசை
யாரு யாரு குடிசையில யாரு இடம் கேக்குறது?
ஏங்க, நீங்க இளவரசி தானே, நீங்க வேணா குடிசையில மேல இருந்துக்குங்க.
என்ன? ஆமா. ஆ,
நான் சாதாரண மாதிக மகன், நான் வேணா கீழே இருந்துக்கிறேங்க.
நான் அப்ப நான் வந்து குடிசைக்கு மேல இருக்கேன்னு உங்க அப்பனுக்கு ஒரு பிள்ளைன்னு வேற சொல்ற, உசுரோட போகணுங்கிற எண்ணம் இல்ல.
ஆ ஆமாங்க. ஏங்க,
இந்த இடத்த குடிசை கட்டி கொடுத்தது எனக்கு, நான் தான் அங்க இருக்க முடியும்.
ஆ ஆ
நீ காவல் பார்க்க வந்தவன் என்ன செய்யணும்? நீ அங்கேயே தான் இருக்கணுங்க.
என்ன செய்யணும்?
உங்க அப்பா இருபத்தி ஒன்பது நாள் காவல் பார்த்தேன், நல்லா புரிஞ்சுக்க.
ஏங்க சரிங்க.
ஏன்னா ஒரு பிள்ளை சொல்லி உங்க அப்பா உனக்கு செல்லமா வளர்த்துட்டான்னு நினைக்கிறேன்.
ம் சரிங்க.
யாரு எப்படி என்னன்னு ஒரு சொல்லித்தரலன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
இதுக்கு மேலாவது நீ தெரிஞ்சுக்க. நீ என்ன செய்யணும் தெரியுமா? என்ன மழையே பெஞ்சாலும் சரி, என்ன இடியே இடிச்சாலும் சரி, என்ன நடந்தாலும் அந்த புன்னை மரம் இருக்கு பத்தியா, உங்க அப்பா அங்கதான் நின்னுட்டு இருந்து காவல் புரிஞ்சேன்.
ஆ ஆமாங்க. ஆ
நீ அங்கதான் நிக்கணும், நான் மட்டும்தான் குடிசையில இருக்கணும்.
ஆ ஏங்க காவல் சிறப்பா இருக்கணுமா இருக்கக்கூடாதா?
காவல் சிறப்பா.
காவல்ல எந்த குறையும் குற்றமும் வராம சிறப்பா இருக்கணும்னா நீங்க இந்த உதவி செஞ்சுதான் ஆகணும்.
ஆ, என்ன உதவி?
இந்த குடிசையில கொஞ்சம் இங்க பாருங்க, அதிகம் வேண்டாங்க, ஒரு கையை அவ்வளவு இடம் கொடுத்து பாருங்க, வேலை எப்படி நடக்குதுன்னு மட்டும் பாருங்களேன்.
என்ன என்னங்க நீ வேற அங்க இருக்கிறதே கையை கலந்தேன், அந்த கையை கலத்த உனக்கு எங்கிட்ட கொடுக்கறது?
ஆ இங்க பாருங்க, உள்ள விட்டுறேன்.
ஆ, உள்ள விட்டுறியா?
ஆ தலையை உள்ள விட்டுறேன், மழை நின்னோடனே எடுத்துக்கிறேங்க.
என்னத்த தலையை மட்டும் உள்ள விட்ட? அப்படியா?
ஆ
உன் மனசுல கொஞ்சம் கூட புத்தி இல்ல.
ஆ ஆ
இங்க பாரு, தன்னையும் மீறி நீ பேசிட்டு இருக்கிற.
ஆ
அது ஏதாவது சொல்லுவாங்களே, இளங்கண்ணு பய பயம் அறியாதுன்னு.
ம்
நான் வந்து யாருமே உனக்கு தெரியல, நான் நாட்டு இளவரசி.
ஆ
நீ அந்த இடத்த விட்டு இங்க இடத்துக்கே வரக்கூடாது. ஆமா,
கொஞ்சம் தயவு செய்குவாய், கொஞ்சம் தயவு செய்குவாய், இளம் போதே இப்போதே குளிர்வாதே சகியே இது வேலை. அஞ்சும் குளிர் மழையால் ஆதரவில்லாத துயர், அஞ்சும் குளிர் மழையால் ஆதரவில்லாத துயர், மிஞ்சும் தருணமதில் வேசுத வேசுத வேசுமணி, இதை கொஞ்சம் தயவு செய்குவாய் பொம்மி பெண்ணே, கொஞ்சம் தயவு செய்குவாய்.
அதாவது புத்தியே இல்லைன்னு நினைக்கிறேன். எப்படி தயவு செய்ய முடியும்? நீ என்ன நிலைமையில இருக்க, நீ யாரு என்பதை மறந்துட்டு நாட்டு இளவரசி, அது எனக்காக காவல் பார்க்க வந்ததுக்காக இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கேன். என்ன தைரியமடா முத்துவீரா, என்ன தைரியமடா, மேல் ஜாதி கீழ் ஜாதி என்று பாராமல் பேசுகிறாய், மேல் ஜாதி கீழ் ஜாதி என்று பாராமல் பேசுகிறாய், என் காதோரி கையில் இருப்பது இடம் கேட்பதையா? என்ன தைரியமடா முத்துவீரா, என்ன தைரியமடா. ஏய், என்ன தைரியம் இருந்தா ஏன் குடிசையில் நீ இடம் கேட்ப?
வான்மலை சீறி வருவதை பாரி, வான்மலை சீறி வருவதை பாரி, மனதிறங்கவில்லையோ ராஜகுமாரி. வான்மலை சீறி வருவதை பாரி, மனதிறங்கவில்லையோ ராஜகுமாரி. தேன்மொழி மாந்தரமே கருணை செய்வாயே, சிரிக்கும் குடிசையிலே இடம் தருவாயே. வான்மலை சீறி வருவதை பாரு, மனதிறங்கவில்லையோ ராஜகுமாரி.
ஏய், என்ன மழையே பெஞ்சாலும் நீ அங்கதான் இருக்கணும்னு சொல்றேன். அதையும் மீறி நீ வான்மலை சீறி வருவதை பாருன்னா பாத்துக்கிட்டே இருக்க வேண்டியதேன்.
நம்மளும் ஏன் நம்ம தனிப்பட்ட முறையா இவங்க வ- வழியிலே நம்மளும் போய் குடிசையில இடம் வேண்டாங்க.
அப்புறம்
ஏங்க மழை வந்து நனைஞ்சா முடியாம போற உடம்புங்களா இது.
அப்படி இல்லை.
காவல் பார்க்க வந்தாங்க.
ஆமா
வந்த இடத்துல உங்களை பார்த்தேன்.
என் பார்த்தேன்.
எப்போ உங்களை பார்த்தனோ அப்பவே காவல் பார்க்கறது மறந்து போச்சுங்க.
அப்ப காவல் பார்க்க மறந்து போச்சுன்னா நான் காவல் பார்க்க முடியுமா?
இல்லைங்க, இல்ல இல்ல, உங்களை நான் எப்ப பார்த்தேனோ அப்பவே என் மனதை கொள்ளை கொண்ட ஏந்தினைய பொம்மை பெண்ணே, கல் மனம் இல்லாத இந்த காலை என்னை கூடிடுவாய், காலை என்னை கூடிடுவாய்.
நீ குடிசையில உட்கார போறியா? ஆ பார்த்தேன்.
மன்மதனும் மாருதியும் தோழர்தான், மங்கையர் நாம் இருவரும் சரிதான். மன்மதனும் மாருதியும் தோழர்தான், மங்கையர் நாம் இருவரும் சரிதான். சம்மதம் சொன்னா சந்தோஷமா இருக்கலாமா?
இல்லைன்னா என்னடா செய்வ? நீ வந்து இப்படி எல்லாம் சொன்னா கேட்க மாட்டேன். உன் மனதுமே துணிந்து ஊக்கமுடன் பேசுகிறாய் ஏசுகிறாய். பொம்மன் மகன் எனவே தெரிந்தும் என்னிடமே கேட்கிறாய், என்னிடமே இடம் கேட்கின்றார். தமரையில் தன்னை இருந்து உளராதே, தமரையில் உளரை உளராதே, தமரையில் தன்னை இருந்து உளராதே, தமரையில் உளரை வளராதே.
இங்க பாருங்க, நீங்க யாருங்கிறதை நான் மறக்கல, நான் யாருன்னு மறக்கலங்க.
என்ன மற
மெச்சுதுரை பொம்மனரை இந்த மேதிதியில் நான் அறிவேன், அச்சமன இல்லையடி. ஏ மாப்பிள,
ஏய்
எப்போதுமே எப்போதுமே எனக்கு ஒரு யோகம் உண்டு. நான் தொட்டது எனக்கு கிடைக்கும். இப்ப இந்த துணியை தொட்டனா கொடுத்துட்டாங்க.
சிச்சி,
அடுத்தது அவங்க இதை தொடுவேன், அந்த சேலையை தொடுவேன்.
டேய் மரியாதை இல்ல மரியாதை இல்ல. இங்க பாரு, இங்க பாரு, உனக்கு மரியாதையே இல்லை.
இப்ப கொடுப்பாங்க பாரு.
ஆ இருபத்தொன்பது நாள் காவல் பார்த்தேன், அவனுக்கு யார் என்னன்னு தெரிஞ்சு புத்தி கெட்டவன்.
ஆ, ஆ,
அதாவது அதை எப்படி சொல்றது, ஆனவன் சொன்னா அறிவு இருக்கும், ஈனவன் சொன்னா இருப்பிடத்தை இழந்து போவான்னு சொல்லுவாங்க.
ஆ, ஆ.
ஆஹ் அதாவது நீங்க இருந்து போக மாட்டேன்னு நினைக்கிறேன்.
மெச்சுதுரை பொம்மனரை இந்த மேதிதியில் நான் செய்வேன் அச்சம் எனக்கு இல்லையடி, ஆரணங்கை நீ அதனால், ஆரணங்கு நீ அதனால். பொற்கொடிய மாதரசே புகுந்து செய்வாய், எனது குடிசைக்குள்ளே என்று நுழைவாய். பொற்கொடிய மாதரசே புகுந்து செய்வாய், எனது குடிசைக்குள்ளே என்று நினைவாய்.
டேய், நீ யார் தெரியுமா?
நான் யாரு?
ஊர் ஊரா, அதாவது ஒரு வீட்டு சோறு தின்னுண்டா கொஞ்சமா சொரணை இருக்கும்.
ஆ மாட்டுக்கு.
உப்பாதான் அதான் எல்லாதான் என்ன, அதாவது எப்படி சொல்றதுன்னா, உப்பு போட்டு கொஞ்ச நாள் சு சுருக்குன்னு காரம் காரமா வச்சு கொடுத்தாங்களா கோயிங்கொப்பேன் என்னன்னு தெரியல.
அப்படி கேளுங்க.
கொஞ்சமாவது சொரணை இருக்கணும், சொரணை இருக்கணும்.
ஆ ஆ
வீடு வீடா வாங்கி குடிச்ச பையன் தானே என்னதான் இருந்தாலும்.
ஆ
என் வீட்டுக்கு நீ முன்னாடி வர முடியுமா?
ஆ
என் வீட்டுக்கு கொல்ல போறோம், அது கழிவு ஊத்தரை வாங்கி கொடுக்கிற. டேய் டேய் இந்தடா, அது என்ன மாட்டுக்கறி இருக்கு பத்தியா, அந்த கறியை சாப்பிடுறவன் இவன்.
ஆ
ஆய், அதாவது என்னகிட்டயே வந்து அது என் துணியெல்லாம் தொட்டு பேசுற, உனக்கு மரியாதை இல்லடா.
ஆ
நீ காவலும் பார்க்க வேணாம், ஒண்ணும் பார்க்க வேணாம், மரியாதையா போயிடா.
நாங்கெல்லாம் வீடு வீடா போய் வாங்கி திங்கிறவங்க தான். அப்படியெல்லாம் வாங்கி வாங்கி தின்னு வளர்ந்த இந்த உடம்ப உனக்கே கொடுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
யாருக்கு?
மாட்டுக்கறி திங்கிறவங்கன்னா சொன்னேன்.
ஆமா,
இந்த உட்காந்துருக்கிறவங்களெல்லாம் எனக்கு சொந்தக்காரங்க தான். நாங்கெல்லாம் மாட்டுக்கறி திங்கிறவங்க தான். நாங்கெல்லாம் மாட்டுக்கறி திங்கிறோம்னா ஊர் உலகம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு திங்கிறோம். இன்னைக்கு நிறைய பேர் தெரியாம தெரியாம போய் வாங்கி திங்கிறாங்க.
அதனால விலையேறி போச்சு.
நம்மெல்லாம் திங்கிற வரையிலும் விலையே ஏறல. எல்லா சாதிக்காரங்களும் திங்கிறதுனால இன்னைக்கு கிலோ முந்நூற்றம்பது நானூறு ரூபாய்க்கு விற்கிது. இன்னைக்கு மாட்டுக்கறி இன்னும் தின்னது இல்லையா? சூப் எலும்பு பார்த்துருக்கிறியா? சூப் எலும்பு அப்படியே இப்பத்தி சோட்டு எலும்பு அப்படியே குழம்பு வச்சு, நீ நாளைக்கு என்ன கல்யாணம் பண்ணணுன்னா ரெண்டு கைக்கு ரெண்டு எடுத்துக்கிட்டு அப்படியே வாசப்படியில் உட்காந்து அப்படியே கொட்டி திங்கிறப்ப அதனுடைய ருசியே தனி.
நல்லா சாப்பிட்டிருக்கியோ?
குடல் பார்த்துருக்கிறியா?
டேய், நீ பார்த்ததெல்லாம் நான் என்னைய கேட்டுட்டு இருக்கியே.
குடல், அந்த குடலை நீ நாளைக்கு என்ன கல்யாணம் பண்ணோன்னே நீ வறுவல் வச்சு எனக்கு கொடுக்கறப்ப அதை நான் சாப்பிட்டு நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறது அப்ப தாண்டி உனக்கு தெரியும்.
கொடுக்குறப்ப மரியாதை கெட்டுருந்தா நீ சாப்பிடலாம் இங்க இருக்கிறா சொல்லிட்டாலேற.
ஆ ஆனா ஒண்ணு, பல வீட்டுல வாங்கி திங்கிறான், உடம்பே ஏற மாட்டேங்குது.
ஆமா,
ஒரு வீட்டு சாப்பாட்டை பாடுறான், நல்ல கொழுப்பேறி.
ஏய்
ஏன் அங்க வர நல்ல கொழுப்பெல்லாம் ஏறி கிடக்குது.
மரியாதையா போயிரு.
ஆ ஆ
அதாவது ஒரு வீட்டு சாப்பாடு உழைச்சு சாப்பிடுறது, பல வீட்டு சாப்பாடு நீ உழைச்சா சாப்பிடுற.
ஆ நாங்களும் உழைச்சி உழைச்சி தான் சாப்பிட்றோம். நீங்க எங்களுக்கு கூலி கொடுக்காம சோத்தை போட்டு எங்களை தாட்டி விட்டுட்டு இருக்கிறீங்க.
என்ன உழைச்ச? என்னை கட்டிக்கணும்னு உனக்கு எண்ணம்லாம் போகுதா?
ஏன் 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 உன்னை கல்யாணம் பண்ண என்ன?
டேய், என்ன எதுக்குடா நீ கல்யாணம் பண்ணிக்கணும்?
ஆ அடியே இங்க வாடி, நீ வந்து என் பொண்டாட்டி ஆக போற, நான் முடிவு பண்ணிட்டேன்.
நீ எதுக்கு என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்? டேய் போடா. யாரு மரியாதை கேட்டுரும்.
ஏன்
பத்தி குடிசையோரம் காவலுக்கு வந்தவனே, டேய், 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 டேய். புத்தி கெட்டு போச்சா?
இல்ல, டே டே டேன்னு கூப்பிடுறே. அப்புறம்
பச்சை குடிசையோரோ காவலுக்கு வந்தவனே, நெத்திக்கு வந்தவனே, இந்த பெண்ணிற்கு மாப்பிள்ளையா, இந்த பெண்டிற்கு மாப்பிள்ளையா. என்ன பொம்மன் ராஜனுக்கு வந்தாலும் இப்பொழுது உங்கள் நிலை ரெண்டாகும். என்ன பொம்மன் ராஜனுக்கு வந்தாலும் இப்பொழுது உங்கள் நிலை ரெண்டாகும். இங்க பாரு.
போல விழி மாதரசே நீ கூறுகிறாய் ஏதேதோ, ஆழமுண்ட ஈசன் நமக்கு அளித்த நல் பாக்கியமடி, அளித்த நல் பாக்கியமடி. பிரம்மன் படைக்கும் போதே எனக்கு நீ தான் பொண்டாட்டி, உனக்கு நான் தான் புருஷன்னு படைச்சிட்டான். மாத்த முடியுங்கிற அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்த மடி.
ம்.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்த மடி. அப்பூர் மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. அட அப்பூர் மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. சிங்கார பட்டியில கண்டாங்கி எடுத்து என் கையால கட்டி விடவா. என் அத்தை அவ பெத்த என் சொத்த அடி ராக்கம்மா சொத்தோடு முத்து தர்றவு. அடி என்னடி ராக்கம்மா பல்காக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சவப்பு மச்சான இழுக்குதடி. தெய்வான சக்கரத்தி பள்ளி கோரத்தி நம்ம கதையில இருக்குதடி. தெய்வான சக்கரத்தி பள்ளி கோரத்தி நம்ம கதையில இருக்குதடி. சிங்கார மதுரையின் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்குதடி. அட சிங்கார மதுரையின் வெள்ளையம்மா நம்ம கதையில நடக்குதடி. அடி தப்பாம நான் உன்னை சீரையெடுப்பேன், ஒண்ணு ரெண்டாக இருக்கட்டுமே. என் கண்ணு என் மூக்கு என் பல்லு அடி ராசாயி கல்யாண வைபோகமே. அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி.
என்னடி சொல்ற?
டேய், உன் மனசுல என்ன இப்படி என்ன போயிட்டு இருக்குதா? இவ யார் தெரியுமா?
நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றேன், நீ மறுப்பு சொல்ற. அவரு பாரு, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பாலும் பழமும் வாங்கி திங்கன்னு அன்பளிப்பு கொடுத்துட்டாரு. அன்பிற்கு பாரு, எனக்கு
அதாவது அப்பனுக்கு வாழ் வந்தா அர்த்தராத்திரியில கொடை பிடிப்பானா?
அட இருடி, அட இருடி வர்றேன்.
ஏய்
அவர் வந்து எனக்கு அண்ணன், உனக்கு மச்சாண்டாரு.
அப்படியா?
ஆமா, அண்ணா அவர்களுக்கு கலைக்குழுவின் சார்பில் மனமுந்த நன்றி நன்றி.
இங்க பாரு, அன்பளிப்பு வழங்கிய அண்ணா அவர்களுக்கு நன்றி நன்றி. அந்த வணக்கம்.
ஆமா, இது நன்றி நன்றி.
பாரு எப்படி சொல்லிட்டு வர. இங்க பாரு, நீ யார் தெரியுமா? உன்னுடைய வேலை என்ன தெரியுமா?
என்ன யாருன்னா கேட்ட, நான் உன் புருஷன்.
டேய் போடாங்கிட்டேன், உனக்கு புத்தி எல்லாமே இது ஒன்றையே இல்ல. நீ என்னமே சொல்லியதை சொல்லிட்டு இவனோட வேலை என்ன தெரியுமா?
நீ என் பொண்டாட்டி. ஏய் இருடி, என்ன வேலை?
இந்த தோல் இருக்கு பத்தியா, தோல் தோலை அறுத்து எல்லாத்து காலுக்கு என்ன செருப்பு செருப்பு தைக்கிறவன் இவன்.
ஆமா ஆ ஆ ஆ
இவன் வந்து எனக்கு புருஷன் ஆகணும்னு நினைக்கிறானே, இவனுக்கு நினைப்பு பொழப்பு கிடக்கு, நெத்திர சொகுத்தா கிடக்குன்னு தோல் அறுத்து செருப்பு தைக்கும் சொரண கட்ட மாதிகனே வாழெடுத்து கையில் கொடுக்க வந்திடுவார் பொம்மன்ராஜு, வந்திடுவார் பொம்மராஜு.
ஆ
என்ன பொம்மராஜன் எங்கே வந்தாலும் எங்கே வந்தாலும் மரியாதையா சொல்றேன், உனக்கு உயிர் மேல ஆசை இருந்துச்சுன்னா வந்த வழியை பார்த்து ஓடி போயிரு.
செருப்பு செருப்பு தைக்கிறோன்னா சொன்னேன்.
ஆமா
செருப்பு தைக்கிறது எங்க குலத்தொழில். இப்ப நாங்க கடையில, இப்ப உனக்கு செருப்பு தேவைப்பட்டா உங்க அப்பாவும் உங்க மாமாவும் செஞ்சு தர மாட்டாங்க.
ஆமா.
நாங்க போய் கடையில போய் தோலை வாங்கிட்டு வந்து தண்ணிக்குள்ள ஊற வச்சு அந்த தோலை அப்படியே தொட்டு, இல்ல அந்த தோலை அப்படியே தொட்டு ஒரு தடவு தடவி நாங்க பார்த்து செருப்பு தைச்சு கொடுத்தா தான் உங்க காலுக்கு பாதுகாப்பு. ஏண்டி உங்க காலுக்கே பாதுகாப்பா இருக்கிற நாங்க கல்யாணம் பண்ணிட்டு எவ்வளவு சந்தோஷமா வச்சிருக்கோம்.
டேய், அப்ப செருப்பு தைச்சா நீ எனக்கு புருஷனா வரலாம் நினைப்பு இருக்கா?
முடிவு என்னடி சொல்ற? செய்யற தொழிலை வச்சு உன்னை காப்பாத்துவேன்னு சொல்ல வர்றேன்.
காப்பா நீ எனக்கு காப்பாத்தணுங்கிற அவசியம் இல்லை. என்னைய பெத்தா சொல்றேன்.
சரி, முடிவு என்னடி சொல்ற?
ஒண்ணு என்னடா செய்யணும்னு நினைக்கிற?
ஆ
டேய், என்ன செய்யணும்னு நினைக்கிற?
மாப்பிள, மயிலே மயிலேன்னா இற போடுமா? நம்ம தான் தூக்கி போட்டு அப்படியே புடுங்கணும். ஓ முடிவை நீ சொல்லிட்ட, என் முடிவை நீ தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
என்ன உன் முடிவு?
காயாம் இது பழமாம், கொஞ்சம் தொட்டு பார்க்கட்டுமா? காயா இது பழமா, கொஞ்சம் தொட்டு பார்க்கட்டுமா? அது சுட்டி இல்ல முட்டி, பட்டு தொட்டி இல்ல பறித்தாலும் துணி போட்டு மறைத்தாலும் இல்லை, பளிச்சென்று தெரியாதோ இளமாங்க முன்னே. அடிராசாத்தி அடக்குமா ஏமாத்தி புளிக்கிற முன்புத்தி பெண் புத்தி பின் புத்தி. பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்த நீட்டிக்கணும், அதை ஒண்ணு ரெண்டு மூணு முடிச்சு போட்டா மாட்டிக்கணும். பருவம் இளமுருவம் முழு வடிவம் காட்டுதடி, அடியாத்தா உன்னை பார்த்தா உன்னை பாடா படுத்துதடி. பாவாடை மேலாடை எல்லாமே தள்ளி பூ பூவா சொக்கத்தானே நின்னாரே தள்ளி. உன் கண்பட்டு மயக்குது பூஞ்சிட்டு மணக்குது ஈகட்டு வயதான இளமொட்டு. பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்த நீட்டிக்கணும், அதை ஒண்ணு ரெண்டு மூணு முடிச்சு போட்டா மாட்டிக்கணும்.